இந்தியாவில் வாழ்வது ரொம்ப கடினம். ஏன் தெரியுமா? இங்கே வந்து படிக்கிறது கடினம். கல்வி தான் வந்து ஒரு மக்களுடைய வாழ்க்கை முறை. அவங்க கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்களா, ஈஸியாக வாழ்கிறாங்களாங்கிறது தீர்மானிக்குது. எளிதாக வாழ்கிறதையும் கஷ்டப்பட்டு வாழ்கிறதையும் கல்வி தான் தீர்மானிக்குது. கல்வி கற்றுக்கிட்டவங்க எளிதாக வாழ்வாங்க. படிக்காதவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழவே முடியாது. அவங்களால படிக்கலைன்னா வாழவே முடியாது. அப்படின்னா அதே நேரத்தில் நீங்கள் ஆங்கில வழி கல்வியில் கல்வி கற்றால் இங்கே கல்வி கற்றுக்கிறது கஷ்டம். தாய்மொழியில் கல்வி கற்றுக்கிட்டாக்கா கல்வி கற்றுக்கிறது ரொம்ப எளிது. அதுவே நீங்கள் ஆங்கில வழியில் கல்வி கற்றுக்கொண்டா க கல்வி கற்றீங்கன்னா என்னாங்கன்னா கல்வி கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே போல் இந்த எப்படி வந்து கல்வியில் ஆங்கில ஆதிக்கம் இருக்கிறதோ அதுபோல் தொழில்லையும் ஆங்கில ஆதிக்கம் இருக்குது. ஆங்கிலம் தெரிஞ்சால் தான் ஒருத்தர் தொழில் செய்ய முடியும். அப்போ ஆங்கிலத்தை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு ஒரு தொழிலை செய்வது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது தொழில் செய்வது இங்கே கஷ்டமாகி போச்சு. எப்படி படிக்கிறது ஆங்கில ஆதிக்கத்தின் மூலமாக இங்கே படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக மாறி போச்சோ அதுபோல் ஆங்கில ஆதிக்கத்தின் மூலமாக இங்கே தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆதிக்கத்தை ஆங்கிலம் தெரிஞ்சால் தான் நீ தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிற ஆங்கிலம் தெரிஞ்சவங்களால தான் இங்கே நான் கொஞ்சம் எளிதாக தொழில் செய்கிறாங்க. ஆங்கிலம் சரியாக தெரியாத பெரும்பான்மை ஆங்கிலம் தெரியலைங்கிறனாலே தொழிலை செய்ய முடியாத, தொழிலை ஈஸியாக செய்ய முடியாத நிறைய பேர் இருக்காங்க. முக்கால்வாசி பேருக்கு இங்கே ஆங்கிலம் சரியாக தெரியாதனால அதனாலே இவங்களால் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியவில்லை. அப்போ ஆங்கில ஆதிக்கத்தின் காரணமாக நீங்கள் கல்வி கற்றுக்கிறது இங்கே கஷ்டம், அதுபோல் தொழில் செய்கிறது கஷ்டம், தொழிலில் முன்னேற முடியாது. அதனால் இந்தியாவில் வாழ்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கத்தின் காரணமாக இங்கே படிக்கிறது கஷ்டம், தொழில் செய்கிறது கஷ்டம், தொழில்லையும் ஆங்கில ஆதிக்கம் இருக்குது. அதனால் இந்தியாவில் வாழ்வது ரொம்ப கடினம். அப்போ இந்தியாவில் எளிமையாக வாழணும் அப்படின்னா எளிதாக வாழ்கிறவர்கள் ஒரு ஜப்பான் நாட்டுக்காரங்க அவங்க நாட்டில் எளிதாக வாழ்கிறாங்க, எளிதாக கல்வி கற்கிறார்கள். அவங்க தாய்மொழியில் கல்வி கற்பதனால அவங்க எளிதாக கல்வி கற்கிறார்கள். அவங்க தாய்மொழியில் தான் தொழில் செய்கிறாங்க. அவங்க அவங்க தொழிலில் வந்து ஆங்கில மொழியின் ஆதிக்கம் அங்கே கிடையவே கிடையாது. அவங்க தூய தாய் தாய்மொழியில் அவங்க தொழில் செய்கிறாங்க. ஒரு சீனாக்காரங்க ஏன் அவ்வளோ முன்னேற்றம் அடைகிறார்கள்? காரணம் அவங்களுடைய அந்த தொழில் தொழிலில் எந்தவித பிற மொழி ஆதிக்கமும் கிடையாது, தலையீடு எதுவுமே கிடையாது. தூய தாய் தாய்மொழியில் தான், சீன மொழியில் தான் அவங்க தொ தொழில் செய்கிறாங்க. அதுபோல் ஜெர்மன் நாட்டுக்காரங்க, பிரான்ஸுக்காரங்க எல்லாமே வந்து அவங்கவுங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள். அதனால் அந்த கல்வி அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது. அவர்கள் இது தாய்மொழியில் தொழில் செய்கிறார்கள். ஆதலால் அவர்கள் அந்த தொழில் அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது. தாய்மொழியில் தான் பேசுகிறார்கள், தூய்மையான தாய்மொழியில் பேசுகிறார்கள், பிற மொழி கலந்து பேசுவதில்லை நம்மை போன்று. அதனால் அங்கே வாழ்வதே எளிதாக இருக்கிறது. இங்கே நமக்கு வா வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஒரு பேங்கில் போய் கூட ஒரு செல்லானை ஃபில் பண்ணுறதுக்கு படித்தவங்களே கூட திணறாங்க இந்த ஆங்கில மொழியின் ஆதிக்கம் காரணமாக. பிற மொழியின் ஆதிக்கம் இதுக்கு பத்தாக்குறையாக இந்திய வேறு திணிக்க பார்க்குறாங்க.
மேலும் இந்த மனித வாழ்க்கையை கஷ்டப்படுத்துகிறாங்க. இந்தியர்கள் எளிமையானவர்கள், ஒரு ஐரோப்பியர்களைப் போல கடினமாக உழைக்கக்கூடியவங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது கடினமாக உழைப்பதற்கு அவர்களுடைய சூழ்நிலை ஒரு காரணமாக இருக்குது. குளிர் நிறைந்த அந்த பிரதேசத்தில் உடம்புல வந்து வெப்பம் தேவை, அதனால் நீங்கள் கடினமாக உழைச்சாகணும். அப்படிப்பட்ட கடினமாக உழைக்கிற ஐரோப்பியர்களுக்கே, கடினமாக உழைத்தே ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தமுடைய ஐரோப்பியர்களே தாய்மொழியில் தான் கல்வி கற்கிறார்கள். ஆனால் எளிதாக இந்தியா என்பது வெப்பம் நிறைந்த பகுதி, இங்கே கடினமாக உழைக்க முடியாது. உடலுக்கு தேவையான வெப்பம் தாராளமாக கிடைக்குது. அப்படி இருக்கும்போது கடினமாக உழைத்தால் உடம்பு இன்னும் உஷ்ணமாயிடும். அப்போ மென்மையாக வாழ வேண்டும், மென்மையாக உழைக்க வேண்டும் என்கிற கட்டாயம் உள்ள இந்தியர்கள் தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டுமே தவிர அந்நிய மொழியில் கல்வி கற்பது ஒரு முரண்பாடாக இருக்கிறது. எளிமையாக வாழ வேண்டும். அப்போ தான் இந்தியாவில் எளிமையாக வாழ வாழ்வதே இயல்பாக கொண்டவர்களாக இந்தியர்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டுக்காரங்க இருக்கணும். ஆனால் இவங்க அந்நிய மொழியில் கல்வி கற்பதன் மூலம் இவர்கள் வாழ்க்கையை கடினமாக மாற்றிக்கொள்கிறார்கள். இதனால் கல்வி மேலே வெறுப்பு வந்துவிடும், வெறுப்பு வந்துடும். அதனால் இந்தியாவில் வாழ்வது ஏன் கடினம் என்றால் கல்வி கல்வியில் ஆங்கில ஆதிக்கம், பிற மொழிகளின் ஆதிக்கம், இந்தியோட ஆதிக்கம், ஆங்கில மொழியின் ஆதிக்கம். அதனால் கல்வி என்பது கடினமாக இருக்கிறது. இங்கு பெரும்பாலானவர்கள் கல்வி கற்க முடியவில்லை, பெரும்பாலானவர்களால் தொழில் செய்ய முடியவில்லை. பெண்கள் பெரும்பாலானவர்கள் வீட்டிலே வீட்டிலே முடங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு காரணம் என்னென்னா அது கலாச்சாரம் கிடையாது. இந்த கல்வி முறையும் சரி, தொழில் செய்கிற முறையிலையும் சரி, ஆங்கில மொழியின் ஆதிக்கம் காரணமாக, அந்நிய மொழிகளின் ஆதிக்கம் காரணமாக அவர்களால் படிக்க கஷ்டப்பட்டு படிச்சிடுறாங்க. படித்து முடித்தா கூட தொழில் செய்ய போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா தொழில் செய்வது கஷ்டமாக இருக்குது, படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, தொழில் இங்கே வாழ்வதே கடினமாக இருக்கிறது. காரணம் ஆங்கில மொழியின் ஆதிக்கம், அந்நிய மொழிகளின் ஆதிக்கம். ஆங்கில மொழி மட்டும் கிடையாது, இந்தி மொழியோட ஆதிக்கம். இதெல்லாம் தான் இந்தியாவில் வாழ்வது க இந்தியாவில் வாழ்வது குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம வந்து முன்னேறதும் கூட ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும். ரொம்ப எளிதாக முன்னேறவே முடியாது, முன்னேறவும் முடியாது. பெரும்பான்மையான விகிதாச்சார அடிப்படையில் இந்தியர்கள் முன்னேறிக்கிடவே மாட்டாங்க. அது இந்தியர்களின் தலையெழுத்து. தாய்மொழியில் கல்வி கற்றால் மட்டும்தான் இந்தியர்கள் முன்னேறுவார்கள், வேறு வழியே இல்லை.